நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Mahaperiyava ஒரு ஆன்மீக ஞானி. தீர்க்க தரிசனம் பண்றதுல, பக்தர்களுடைய மனதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல அவர் நிறைய அனுபவம் வாய்ந்தவர். Mahaperiyava ஒரு முறை திருவிடைமருதூர் அப்படிங்கிற ஊர்ல முகாம் போட்டிருந்தார். அங்க மடத்தோட இடம்ல தினமும் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை நடக்கும். அப்போ காலங்காத்தால கோபூஜையும் நடக்கிறது வழக்கம். அதற்காக ஒரு மாடை தயார் பண்ணி அந்த மாடை தினமும் கோபூஜைக்காக பயன்படுத்துவாங்க. இப்படி தொடர்ந்து நடக்கிறச்ச ஒரு நாள் கோபூஜைக்கு அந்த மாடு வரல, இன்னொரு மாடை அழைச்சிட்டு வந்து கோபூஜை பண்ணாங்க. Periyava அதை பார்த்துட்டு அந்த மாடு எங்க அப்படின்னு கேட்டார். அதற்கு மடத்துல இருந்தவங்கெல்லாம், நேற்று கட்டி போட்ட இடத்துல இருந்து அது கயிறு அத்துக்கிட்டு ஓடி போயிடுச்சு Periyava, நிறைய இடங்களில் தேடி பார்த்தோம் கிடைக்கவே இல்லை, இன்றைக்கும் ஆள் அனுப்பிச்சிருக்கோம், தேடி கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வந்துடுவா Periyava அப்படின்னு மடத்துல இருந்தவங்களாம் சொன்னாங்க. Periyava அவங்க சொல்றதை கேட்டதுக்கு அப்புறமா எழுந்து வெளியே நடந்து போனார். அவர் பின்னாடியே எல்லோரும் போனாங்க. Periyava ரெண்டு மூன்று தெரு கடந்து போய் ஒரு வீட்டு முன்னாடி நின்னார். அது ஒரு விவசாயியோட வீடு. அங்க போய் Periyava நின்ன மாத்திரத்துல அவர் வீட்டினுடைய பின்பக்கம் இருந்து இந்த மாட்டினுடைய குரல் வந்தது. Periyava பக்கத்துல இருந்தவங்கள்ட்ட போய் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னார். இப்போ அந்த மாடை அங்கே போய் பார்த்தா மாடு கட்டி போட்டிருந்தது. அந்த மாடை அழைச்சிட்டு வந்து Periyava கிட்ட நிப்பாட்டினாங்க. Periyava மாடை தடவி கொடுத்தார். அதற்கப்புறமா அந்த மாடை கட்டி போட்ட அந்த விவசாயியும் விவசாயியோட குடும்பத்தில் இருந்தவங்களும் வெளியே வந்து பார்த்தாங்க. இது மடத்தோட மாடு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர் அப்படியே விடவெடுத்து போனார். Periyava காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி, Periyava என்னை மன்னிச்சிருங்கோ, இது மடத்தோட மாடுன்னு தெரியாம கட்டி வச்சுட்டேன், நேற்று என்னோட வயல்ல இது மேஞ்சது, அதனால இதை பிடிச்சிட்டு வந்து வீட்டில் கட்டி வச்சுட்டேன், இது உரிமையாளர் யாரோ அவங்கள்ட்ட இதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பண்ணினேன் Periyava அப்படின்னு அவர் அழாத குறையா அப்படியே பயந்து போய் Periyava கிட்ட மன்னிப்பு கேட்டார். Periyava அவரை புன்சிரிப்போட பார்த்துட்டு, நீ கஷ்டப்பட்டு விதைச்ச நெல் விளைஞ்சிருக்கு, அதை இந்த மாடு வந்து சாப்பிட்டுருச்சு, உனக்கான நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு, அதுக்கு என்ன நஷ்ட ஈடோ மடத்திலிருந்து நான் தர சொல்கிறேன் அப்படின்னு Periyava ரொம்ப அனுசரணையாக அவர் மேலே எந்த கோபமும் இல்லாமல் சொன்னார். அதுக்கு அந்த விவசாயி சொன்னார், Periyava இது மடத்தோட மாடுன்னு தெரிஞ்சிருந்தா நான் முழு வயலையும் மேய விட்டுருப்பேன். மடத்தோட மாடு என் வயலில் மேய்ஞ்சுது அப்படின்னா எனக்கு இனிமேல் கஷ்டகாலமே இல்லை, என் வயலில் இன்னும் நிறைய விளைச்சல் நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் Periyava, உங்கள் அனுக்கிரகம் நிறைய இருக்கும் Periyava அப்படின்னு சொல்லிட்டு அவர் தொடர்ந்து அவ்வளவு சந்தோஷமா சொல்லிகிட்டே போனார். Periyava சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி வந்துட்டார். இது மாதிரியான அனுக்கிரகம் Periyava எதேச்சியா நடக்கிற விஷயங்களை கூட தன்னுடைய கருணையை காண்பிச்சிருவார். மகா பெரியவால ரொம்ப பக்தி பண்ண ஒரு தம்பதி எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களும் அவருடைய கணவர் சதாசிவம் ஐயா அவர்களும். இவங்க வாழ்ந்த காலத்துல அவ்வளவு கொடைகள் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஆன்மீகத்துக்கு அவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க. தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் ஆன்மீகத்துக்கே தந்திருக்காங்க. அவ்வளவு உயர்ந்த எண்ணம் கொண்ட மகான்கள் ரெண்டு பேருமே. சதாசிவம் ஐயாவுக்கு தலையில ஒரு கட்டி வந்தது. அந்த கட்டியை ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்தாங்க. ஆனா சரி பண்ண முடியல. அந்த மாதிரி ஒரு தருணத்துல Periyava ளை தரிசனம் பண்ண வந்தாங்க. வந்தப்ப கூட Periyava கிட்ட இந்த கட்டி சம்பந்தமா எதுவுமே சொல்லலை. தங்களுடைய குறைகளை என்னைக்குமே Periyava கிட்ட சொல்லவே மாட்டாங்க. ஆனா Periyava அதை தெரிஞ்சு நிறைய முறை நிவர்த்தி பண்ணியிருக்கார். இப்பவும் Periyava ளை தரிசனம் பண்ண வரச்ச அவங்க அந்த விஷயத்த அவங்கள்ட்ட சொல்லலை. ஆனா Periyava உணர்ந்து அவங்கள வெயிட் பண்ண சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த பிரதோஷ மாமாவை அழைச்சு கச்சபுரீஸ்வரர் கோயில் தீர்த்தத்தை எடுத்துட்டு வாங்கோ அப்படின்னார். அடுத்த நாள் காலம்பர பிரதோஷ மாமா நேரா கச்சபுரீஸ்வரர் கோவிலுக்கு போய் அங்க தீர்த்தம் எடுத்துட்டு வந்து Periyava கிட்ட கொடுத்தார். Periyava அந்த தீர்த்த சொம்ப கைகள் வச்சு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணார். அதுக்கப்புறமா சதாசிவம் ஐயா கிட்ட கொடுத்து, இதை தினமும் ஸ்நானம் பண்ணு, உனக்கு சரியாயிரும் அப்படின்னார். இதை கேட்ட உடனே சதாசிவம் ஐயாவுக்கு அப்படியே கண்களில் நீர் பெருகுச்சு. ஏன்னா தான் இதை சொல்லவே இல்லை, ஆனால் Periyava சிரத்தையா தனக்காக ஒரு விஷயத்த பண்ணி கொடுக்குறாரு அப்படின்னா எப்படி இருக்கும்.
அதையே பண்ணினார். ஒரு வாரம் கழித்து எல்லாமே சரியாக போச்சு. Periyava இது மாதிரியான அனுக்கிரக சம்பவங்களை நிறைய அன்பர்களுக்கு அப்படியே வாரி வழங்கியிருக்கார். ஆனால் நிறைய பேர் அதை பதிவு பண்ணுறது இல்லை, பதிவு பண்ணுறதுக்கான சந்தர்ப்பம் அவங்களுக்கு கிடைக்கல. அது மாதிரி பதிவு பண்ணது, கேட்டது, எழுதுனது, இதையெல்லாம் தொகுத்து தான் நாம் ஒவ்வொரு காஞ்சிமகான் பகுதியிலையும் நிறைய அனுக்கிரக சம்பவங்களை சொல்லிக்கிட்டே வரோம். இந்த சம்பவங்களின் தொகுப்பை மகாபெரியவா இந்த உலகத்துல வாழ்ந்த நூறு வருட கால ஆன்மீக வாழ்க்கையை கருணைக்கடல் அப்படிங்கிற வீடியோ தொடரா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, இங்கிலீஷ் அப்படிங்கிற ஆறு லாங்குவேஜ்ல எடுத்துட்டு இருக்கோம். இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, இந்த விஷயங்களை பெரியவானுடைய இந்த வாழ்க்கை வரலாற அனுக்கிரகத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போற ஒரு உயரிய முயற்சியா இந்த விஷயத்தை நம்ம பண்றோம். இதற்கு தயாரிப்புக்கான பொருளுதவி நிறைய தேவைப்படும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இதற்கு உங்களுடைய உறுதுணையும் ஆதரவும் தேவை. அதற்காக Mahaperiyava இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களான முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு நாட்களை மையமா வச்சு அவ்வளவு அத்தியந்த அன்பர்களை இணைச்சு தான் இந்த கைங்கரியத்தை நடத்த திட்டமிட்டு இருக்கோம். மகாபெரியவானுடைய அனுக்கிரகத்துல நிறைய அன்பர்கள் இதில் இணைஞ்சிருக்காங்க. நீங்களும் ஒரு பக்தி எண்ணா இதில் இணைஞ்சு எங்களுக்கு மகாபெரியவானுடைய இந்த கைங்கரியத்தை செய்வதற்கு உறுதுணையாக இருப்பீங்கன்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இது மாதிரியான ஆன்மீக சிந்தனைகளை நீங்கள் தொடர்ந்து அனுபவிக்கணும் அப்படின்னா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.